Praise the Lord. அன்பார்ந்த கர்த்தருடைய பிள்ளைகளை, இந்த செய்தியை பார்க்கிறவர்களை, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உதவி செய்யுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கர்த்தர் நம்மோடு இருந்து பெரிய காரியம் செய்வாராக. தேவன் நம்மோடு இடைபடுவாராக. ஆமேன். God bless you. Thank you.
சோத்திரம். கர்த்தருக்கு சோத்திரம். நம்ம சின்ன ஜெபிக்கலாம். தகப்பனே, அப்பா அம்மா நன்றியோடு உம்மை சோத்தரிக்கிறோம். உலகத்தில் எவ்வளோ லட்ச ஜனங்கள் இருந்தாலும் தகப்பனே, இந்த நாள் எங்களை இதற்காக தகுதிப்படுத்தின கிருபைக்காக உம்மை நன்றியோடு உம்மை சோத்தரிக்கிறோம். தகப்பனே, நான்கு வார்த்தையை பேசுகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆட்சி தேற்றின கிருபைக்காக உமக்கு கொடான கோடி நன்றி. இந்த ஐந்தாவது ஆறாவது ஏழாவது வார்த்தையை பேசுகிற எங்கள் ஒவ்வொருவரையும் தகு தகுதிப்படுத்த போகிற கிருபைக்காக உம்மை சோத்தரிக்கிறோம். உங்கள் வல்லமை எங்கள் மேல் சூழப்போகிற கிருபைக்காக உம்மை சோத்தரிக்கிறோம். நாங்கள் ஒவ்வொரு நாளும் தாழும் தகப்பனே, உங்களை உயர்த்துற பிள்ளைகளாய் நீங்கள் வளர கிருபை செய்யுங்க. இந்த நாளை முற்ற முழுவதும் திரு கரத்தில் கொடுக்கிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே.
ஆமென்.
எனக்கு கொடுத்த வார்த்தை வந்து ஐந்தாவது வார்த்தை. அதோடைய வசனத்தை நம்ம பார்க்கலாம். யோவான் பத்தொம்போது இருபத்தெட்டு.
அதன் பின்பு எல்லாம் முடிந்தது என்று இயேசு அறிந்தார். வேதவாக்கியம் நிறைவேறத்தக்கதாக தாகமாயிருக்கிறேன் என்றார்.
கர்த்தருக்கு சோத்திரம். நம்ம இந்த வசனத்துல போகும் முன்னாடி நம்ம வந்து கர்த்தருடைய வாழ்க்கையை பத்தி நம்ம பார்க்கணும். ஏன்னா கர்த்தர் வந்து அவர் சித்தத்தினால இந்த உலகத்துக்கு வரல, அவருடைய பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றதான் அவர் என்ன பண்ணாரு, மனிதனாய் ஒரு மரியாள் அம்மா வயித்துல அவர் பரிசுத்தமா பிறந்தாரு, வளர்ந்தாரு. ஒரு மனுஷனை போலவே முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் கர்த்தர் வந்து எவ்வளோ சகிச்சு வாழ்ந்தாரு. ஆனாலும் பாருங்க, கர்த்தர் வந்து அவர் பிதாவின் சித்தம், அவங்க தகப்பன் சொன்ன அந்த வார்த்தையை அவர் ஒவ்வொரு நாளும் நிறைவேற்றணுன்ற அந்த தாகம் அவருக்குள்ள இருந்துச்சு. நிறைய இந்த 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 வசனம் முழுவதும் நம்ம ஒரு தாகத்தை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். தாகமாக தான் இருந்தார். ஏன்னா இந்த காலத்து பிள்ளைங்கள்லாம் எப்படின்னா, அம்மா அப்பா மேலே தாகம் இருந்தால் தானே அவங்க பேச்சை கேட்பாங்க. இந்த காலத்துல பிள்ளைங்களுக்கு வந்து அம்மா அப்பா மேலே வந்து ஒரு தாகம் இல்லாதனால தான் சில பேச்சுகளை அவங்க நம் நம்ம பேச்சை வந்து கேட்க மாட்றாங்க. ஆனால் பாருங்க, கர்த்தர் வந்து அவங்க பிதாவானவர் மேலே எவ்வளோ தாகம் இருந்தா அவர் கா அவர் சொன்னதை ஜீவனே நீ கொடுத்துட்டு தான்ப்பா வரணும் அப்படின்னு சொல்லும் போது கூட செய்கிறேன் தகப்பன்கிட்ட சொல்லியிருப்பார் போல, செய்கிறேன்ப்பா செஞ்சுட்டு வரேன் அப்படின்னு அவருடைய சித்தத்தை தான் கர்த்தர் நிறைவேற்ற இந்த பூமியில வந்தார். நம்ம ஆதி ஆகமத்துல வசனத்துல பார்த்தா ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனா இருந்ததுன்னு நம்ம வந்து பார்க்கலாம். ஏன்னா இந்த இந்த இப்பெல்லாம் கர்த்தரை பத்தி நம்ம யார்கிட்டயும் சொல்லணுன்ற அந்த ஒரு சூழ்நிலை இல்லை. ஏன்னா எங்க பார்த்தாலும் கர்த்தர் பத்தி பேசுற சூழ்நிலை நிறைய வந்துடுச்சு. ஏன்னா ஒரு ஒரு வாழ்க்கையும் அவங்க ஒரு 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 ஊர்ல இருக்கோம்னா நம்மளை பார்த்தாலே இந்த பிள்ளைங்க கர்த்தரை ஏத்துக்கிச்சு இப்படி இருக்காங்க அப்படின்னு வந்து அவங்களுக்கு தெரியும். அதனால நம்ம கர்த்தரை பத்தி சொல் சொல்லணும். அது நம்மளுடைய தலையான கடமை. ஆனாலும் கர்த்தரை பத்தி தெரியாதவங்க யாருமே இருக்கவே முடியாது. ஏன்னா வார்த்தைன்றது நம்ம எங்க போனாலும் காலையில எழுந்த உடனேயுமே நம்ம கத் நம்ம வீட்டை வீட்டு உள்ள வசனம் நம்ம அவர் வார்த்தையை நம்ம பார்த்துட்டு தான் எழுந்திருப்போம். வெளியே வந்தா இப்பெல்லாம் எந்த வாகனத்தையும் கர்த்தர் மேல் தாகம் உள்ளவங்க என்ன பண்ணாங்க, வாகனத்திலேயே வா வார்த்தையை வந்து எழுதி வச்சுறாங்க. எழுந்து வந்தா வாகனத்துல பார்த்தா ஒரு வார்த்தை இருக்கு. ரோட்டை கடந்து போனா அங்க போற வாகனத்திலயும் கர்த்தருடைய வார்த்தை இருக்கு. இரவு படுக்கும் போது, எழுந்துக்கும் போது, நடக்கும் போது, தூங்கும் போது, ஓடும் போது, பாடும் போதும் கர்த்தருடைய வார்த்தை இருக்கு. அவர் வார்த்தை தான். அந்த காலத்துல வந்து கர்த்தர் வார்த்தை தெரியாத எவ்வளோ பேர் இருந்திருக்கலாம், அறியாம இருந்திருக்கலாம், இறந்திருக்கலாம். ஆனா இப்ப கர்த்தருடைய வார்த்தை எங்க பார்த்தாலும் அவர் வார்த்தை இருக்கு. அவர் எதற்காக ஜீவனை கொடுத்தாருனோ ஜனங்களுக்கு தெரியாதவங்களாம் இல்ல, தெரியும். தெரிஞ்ச தெரிஞ்சும் கர்த்தரை வந்து ஏற்றுக்க அவங்களுக்கு இன்னும் என்ன அது மனதுல இடம் இல்லை. அதனால நம்ம அடுத்ததா என்ன பண்ண, தேவன் இந்த பூமியில வந்து ஒரு மனுஷனா பிறந்தார். யாருக்காக பிறந்தார்னா நம்ம மேல இல்ல தாகத்தினால அவர் மனுஷனாய் பிறந்தார். அவருக்கு தாகம் இல்லைன்னா என்ன பண்ணிருப்பாரு, நம்மளுக்காக இவ்வளவு பாடுகள் பட்டிருக்க மாட்டார். அவர் வந்து நம்மளோட நம்மள நேசித்ததால அவர் தாகமாய் இருந்தார். நம்ம தாகம்னு சொன்னா அவர் சரீர தாகத்தை குறிச்சு அவர் எதுவுமே சொல்லவே இல்லை. அவர் சொன்ன தாகம் வந்து ஆத்மா தாகம். எடுத்துக்காட்டு, நம்ம வீட்டுல எதனா ஒரு இற இறக்குற சூழ்நிலை, ஜீவன் போற நேரத்துல ஒரு தாகம் எடுக்கும். இப்ப நம்ம என்ன பண்ணுவோம், நம்மளுடைய பிள்ளைங்க குட்டிங்க அவங்க இவங்க எல்லாம் தண்ணி இல்லைன்னா பால் ஊத்துனாதான் அவங்க ஜீவன் போவோம் அப்படின்னு. ஏன்னா அவங்க தாகம் அதுதான் கடைசி தாகம், இதுக்கப்புறம் அவங்களுக்கு தாகமேன்னு ஒன்று இருக்காது. அதனால என்ன பண்ண, பால் ஊற்றுவோம், தண்ணி ஊற்றுவோம், அவங்க ஊற்றி ஊற்றியே இருக்கிற உயிரை சாவ வச்சிருவோம். அது ரொப்பி ரொப்பி அது மூச்சு விட முடியாது, செத்துரும். அதனால அந்த தாகத்தை தணிக்கிறோம்னு சொல்லிட்டு ஒரு உயிரே எத்துருவோம். நம்ம நிறைய இடத்துல நடந்து இருக்கு போலகுது. நான் நான் சொல்றேன் என்னுடைய இதுல பார்த்து. அந்த தாகத்தை படி கர்த்தர் தாகம் இல்லை. கர்த்தர் தாகம் வந்து அவரு அவருடைய தாகம் வந்து பெரிது, அதெல்லாம் நம்ம சொல்ல முடியாது. அது தவிப்பு, அது ஆவிக்குரிய தாகம். அதை சொல்றவுடைய அந்த பக்குவம், அந்த பரிசுத்தம் நம்மளுக்கு இருக்கா என்னன்னு தெரியல. இந்த நாள் அதுக்காக நம்மளை தகுதிப்படுத்தணும் கர்த்தரு. அவரு சிலுவையில தொங்கும் போது ஏங்க தாகம்னு சொல்லணும்? அவரு சிலுவை சுமந்தாரு, அடிகள் பட்டாரு, வாரினால் அடிபட்டாரு, முள்முடி சுமந்தாரு, எவ்வளோ பாடுகள் பட்டாரு. அப்ப வந்து மரியாள் அம்மாவும் யோவான் ஐயாவும் கூட இருந்தாங்க. அப்ப அவங்க கிட்ட கேட்டிருக்காங்களே, அம்மா தண்ணிய தாகம் வேணுமா, தண்ணி வேணுமா அப்படின்னு. இல்ல, அவர் ஏன்னா அவர் சொன்ன தாகம் வந்து சரீரத்துக்குரிய தாகம் இல்லை, அது ஒரு தவிப்பின் தாகம். அந்த தாகத்தை அந்த தாகத்துக்காக தான் அவர் ரொம்ப என்ன பண்ணாரு, போராடினாரு. ஏன்னா என் பிள்ளைங்க பாவத்திலேருந்து மேலே வரணும், ரட்சிப்புக்கு வரணும், பரலோக ராஜ்யத்துல என் பிள்ளைங்க நான் படைச்ச இந்த உலகத்துல உருவாக்குன ஒவ்வொரு ஜீவனும் பரலோக ராஜ்யத்துக்கு வரணும்னு தான் அவருடைய தாகம். அந்த தாகம் நிறைவேறணும்னு நம்ம ஒரு ஒருத்தரும் ஜெபிப்போம். அவர் தாகத்துக்காக நம்ம உழைப்போம். ஆனாலும் பாருங்க, எல்லாம் வார்த்தையை கேட்குறவங்க எல்லாம் ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. வார்த்தையை கேட்காதவங்களும் ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. ஆ, எல்லாம் நல்லா தான் இருக்கீங்க, சந்தோஷம். ஆஹ் நம்ம வந்து ஆதியாகமம் இருபத்தி ஒண்ணு பத்தொன்பதை பார்க்கலாமே.
தேவன் அவருடைய கண்களை திறந்தார். அப்போது அவள் ஒரு தண்ணீர் துறவை கண்டு போய் துருத்தியிலே தண்ணீரை நிரப்பி பிள்ளைக்கு குடிக்க கொடுத்தார்.
இது வந்து ஒரு தாயின் தாகம். அதாவது ஒரு தாயுடைய பாசத்துல அந்த ஒரு குழந்தைக்கு அங்க குடிக்க தண்ணி இல்லைன்னும் போது அந்த தாயினுடைய கண்ணீரை கத்தர் கண்டு உடனே அந்த தாய் ஜெபிச்சாங்க. உடனே என்ன பண்றாரு, ஒரு கு அந்த பிள்ளையின் தாகத்தை தணிக்கிறார். ஏன்னா கத்தர் வந்து தாகத்தை தணிக்கிறவர். அவர் வந்து அவர் மேல தாகமா இருந்தாதான் நம்ம தாகத்தை தணிப்பாரு. வேற எது மேலாம் நம்ம தாகமா இருந்தா நம்ம தாக தாகமாவே தான் இருக்கும் நம்ம சாகுற வரைக்கும். அதனால நம்ம கத்தர் மேல் தாகமா ஜெபிச்சோம்னா நம்மளுடைய தாகத்தை தணிக்கிற நல்ல தகப்பனா அவர் இருக்கிறார். ஏன்னா அவர் பா பாடுகள் பட்டது நமக்காக. நம்ம த தகப்பன் கூட அஹ், உலகத்துக்குரிய தகப்பன் கூட என்ன பண்ணுவாங்க, நம்ம உயிரை கொடுப்பாங்களான்னு தெரியாது. ஆனா நம்ம தே- தேவனாகிய கர்த்தர் இயேசு கிறிஸ்து நமக்காக ஜீவனையே கொடுத்தவர். அவர் வந்து நம்ம வாழ்நாள் முழுவதும் சந்தோஷத்தான் அவர் பார்க்கணும்னு ஆசைப்படுவார். ஒரு பிள்ளைங்க கண்ணீர்னு கண்ணீர் வரக்கூடாதுன்னு நினைக்கிற தகப்பன். அதனால அந்த தாயின் கண்ணீரை துடைத்து அந்த குழந்தைக்கு என்ன பண்றாரு, ஒரு தண்ணீரை நிரப்பி குடிக்க வச்சு தாகத்தை தணிக்கிறார். இன்னொரு தாகத்தை பத்தி நம்ம பார்க்கலாம். யாத்ராகமம் பதினஞ்சு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு பார்க்கலாம்.
அங்கே நான் உன்னை சந்திப்பேன்.
இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு பதினஞ்சுல. பின்பு மோசே
இஸ்ரவேல் ஜனங்களை சிவந்த சமுத்திரத்திலிருந்து பிரயாணப்படுத்தினான். அவர்கள் சூர் வனாந்தரத்துக்குப் புறப்பட்டுப்போய் மூன்று நாள் வனாந்தரத்தில் தண்ணீர் கிடையாமல் நடந்தார்கள். அவர்கள் மாராவிலே வந்தபோது மாராவின் தண்ணீர் கசப்பாயிருந்ததினால் அதைக் குடிக்க அவர்களுக்கு கூடாதிருந்தது. அதினால் அவ்விடத்துக்கு மாரா என்று பெயரிடப்பட்டது.
பாருங்க, இந்த மக்கள் வந்து கர்த்தரை கண்ணுல கண்டவங்க. ஆனாலும் கர்த்தர் அவங்களுக்கு எவ்வளோ அதிசயம் அற்புதம் இதெல்லாம் செஞ்சாரு. இருந்தாலும் கர்த்தரை மறந்து, ஐயா சொல்வார்ல அடிக்கடிக்கு நன்றி கெட்ட ஜனங்கன்னு, அதே மாதிரி நன்றி கெட்ட ஜனங்களாய் கர்த்தரை மறந்து அவங்க என்ன பண்றாங்கன்னா திருப்பி பழைய குருடி கதுவை திரடின்ற மாதிரி பழைய கடவுளை கும்பிட ஆரம்பிக்கிறாங்க. அது வந்து கர்த்தருக்கு வந்து ஒரு கோபமா ஆனதுனால அவங்க குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லாம கர்த்தர் செய்யறாரு. அவர் செய் அது வந்து இது செஞ்சா பிள்ளைங்க என்னை தேடி வருவாங்க, திருப்பி அவங்களுக்கு ஒரு தருணத்தை கொடுக்கலான்னு தான் கர்த்தர் செய்யறாரு. இருந்தாலும் அவங்களுக்கு ஒரே முறுமுறுப்பு, நான் தண்ணி இல்லாம நாங்க செத்துருவோமா அப்படி இப்படின்னு மோச இடத்துல கத்துறாங்க. நம்ம எதனா பண்ணிட்டா ஐயாட்ட வந்து கத்தோம்ல, ஐயா சர்ச்சுக்கு வருஷம் நீங்க வந்தோம் எங்களுக்கு எதுவுமே நடக்கல, இப்படியே இருக்குது, எங்க வாழ்க்கை இப்படியே போயிடுமா அப்படி இப்படின்னு நம்ம கேட்குறோம். ஆனா கேட்க வேண்டியது கத்த ஐயா கிட்டயும் இல்ல, நம்ம கர்த்தர்கிட்ட தான் கேட்கணும். ஏன் அப்பா நீங்க சொன்ன மாதிரி நாங்க எல்லாமே செய்யறோம், ஏன் எங்களுக்கு இந்த இதுனா அது கர்த்தர் வந்து வெளிப்படுத்துவாரு. நம்ம அது போல நடந்தாதான் நம்மளுக்கு வந்து நல்லது. அதே போலதான் மோசே வந்து கேட்கிறாரு, நம்மளுக்கு அவங்களுக்காக ஜெபம் பண்றாரு, ஒரு விஷயம் மன்னிச்சு அவங்களுக்கு தண்ணீரை கொடுங்க அப்படின்னு. மோசே ஒரு நல்ல ஊழியக்கார் ஜெபிச்ச உடனே கர்த்தர் என்ன பண்றாரு, அந்த ஜனங்களுடைய க- தண்ணி தாகத்தை வந்து தீர்க்கிறாரு. இந்த வசனத்துல நம்ம பார்க்கலாம். அடுத்தது வந்து யோவான் நாலு நாலுல எட்டு பத்தும் வாசிங்களேன்.
அப்போது சமாரியா நாட்டாளாகிய ஒரு ஸ்திரீ தண்ணீர் மொள்ள வந்தாள். இயேசு அவளை நோக்கி, தாகத்துக்கு தா என்றார். இயேசு அவளுக்கு பிரதியுத்தரமாக, நீ தேவனுடைய ஈவையும் தாகத்துக்கு தா என்று உன்னிடத்திலே கேட்கிறவர் இன்னார் என்பதும் அறிந்திருந்தாயானால் நீயே அவரிடத்தில் கேட்டிருப்பாய், அவர் உனக்கு ஜீவ தண்ணீரை கொடுத்திருப்பார் என்றார்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அல்லேலூயா. அதாவது பாத்தீங்கன்னா இதுல ஒரு ஸ்திரீ இடத்துல வந்து கர்த்தர் வந்து தாகமா இருக்குது, அவர் சரீர தாகத்துக்கு கேட்கல, அவர் வந்து அந்த பிள்ளைக்கு வந்து ரட்சிப்பை கொடுக்கணும்னு தான் அங்க வராரு. ஆனாலும் அவங்க என்ன பண்றாங்க, வந்தவர் கர்த்தர் தான் தெரியாமையே தாகத்துக்கு கேட்கிறாருன்னு சொல்லிட்டு அவங்க சில விஷயங்களை சொல்றாங்க. கர்த்தருக்கு யாருக்கு ரட்சிப்பு கொடுக்கணும் கொடுக்க கூடாதுன்னு இது நம்ம கையில இல்ல, போதர் கையில இல்ல, கத்த கர்த்தர் கையில தான் இருக்கு. அவரு நம்ம மேல தாகமா இருந்தா தான் நம்ம ரட்சிப்புக்கு கொண்டு வருவாரு. இந்த- அதே போல இந்த ஸ்திரீ மேல அவருக்கு ஒரு தாகம், ரட்சிப்பு கொடுத்துடணும் அப்படின்னு. அதனாலதான் அந்த ஸ்திரீ கிட்ட சொல்றாரு, ஆஹ் தாகத்துக்கு த கொடுக்க தண்ணீர் கொடுங்க அப்படின்னு. ஜீவ தண்ணீரை கொடுப்பாருன்னு அவர் சொல்றாரு. அப்பயும் அந்த ஸ்திரீக்கு இவர் வந்து கர்த்தர் நம்மளை ரட்சிக்க வந்திருக்காருன்னே தெரியல. அதே போலதான் சில சமயம் நம்மளும் நம்ம போய் கர்த்தரை பத்தி சில இடத்துல பேசுவோம், ரட்சிப்புக்கு வாங்க, ரட்சிப்புக்கு வாங்க, கர்த்தர் ஆசீர்வதிப்பார் வாங்க அப்படின்னு. நம்ம போதகர் கூட சில பேரை வாங்க ஞானஸ்தானம் எடுத்துக்கோங்க, கர்த்தர் உங்களை நல்லா வச்சுப்பாரு. ஆனா அந்த வார்த்தையை நம்ம தட்டி தட்டி விட்டுட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு என்னன்னா சின்ன ஒரு ஆஹ் உடனே தீர்ற விஷயமா இருக்கணும். கர்த்தர்கிட்ட வந்து இவ்வளோ நாளாய் அவ்வளோ உடனே வந்த உடனே சுகம் கொடுங்க. நம்ம ஏசப்பா சூனியக்காரு மந்திரக்காரு இல்லை, அவர் நல்லவர். அவர் ஒரு இருதயத்தை பார்த்து தான் அவங்களுக்கு இந்த ஆசீர்வாதம் கொடுத்தா நிலைச்சு இருப்பாங்களா நிலைச்சு இருக்க மாட்டாங்களா? அப்பதான் நம்மளுக்கு என்ன பண்ணுவார்னா அந்த ஆசீர்வாதத்தை நம்ம கையில கொடுப்பார். ஐயா போய் இப்ப கோச்சிக்காதீங்க ஐயா, இப்போ ஒரு நாலு பசங்க உக்காந்துங்கிற இடத்துல போயிட்டு ஐயா ஏ அந்த காலத்துல வந்து ஏசப்பா வந்து பேதுரு யோவான் தோமாவெல்லாம் வந்து நிக்கிற இடத்துல வாங்க என் பின்னாடி அப்படின்னா உடனே அவங்க என்ன பண்ணுவாங்க, என்னென்ன வேலையோ அதை போட்டு ஏசப்பா பின்னாடி. இப்ப போய் ஐயா அந்த செவுத்தாண்ட உட்காந்துங்கிற நாலு பசங்கிட்ட போய் ஏ எல்லாத்தையும் போட்டு வாங்கடா என் பின்னாடி, அவங்க பாஷையில சொன்னா இந்த ஆளுக்கு வேற வேலையே இல்லை, இந்த ஆள் தூக்குற மாதிரியே நம்மளே பைபிள் தூக்க சொல்றேன் பாரு அப்படின்னு கோச்சிக்காதீங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க தாகெல்லாம் கஞ்சா அபின்னு உருட்டு சீட்டு அதுல இருக்கு. சில பேர் அந்த பசங்களோட தாகம் செல்லுல மது மாதுல அந்த மாதிரி பிள்ளைங்களை நம்ம கூப்பிட தான் முடியுங்க. ஆனாலும் ஒரு கடைசி காலத்துல அவங்க வந்து கூப்பிட்டவங்களை ஒவ்வொரு நினைப்பாங்க. ஏன்னா நியாய தீர்ப்புன்னு வரும்போது வரிசையில நிற்கும் போது அவங்களுக்கு தெரியும், ஐயோ இதுக்கு தானே அந்த ஐயா எங்களை கூப்பிட்டாரு, இதுக்கு தானே இந்த அம்மா கூப்பிட்டாங்க, ஐயோ நாங்க போலியேன்னு. அப்பதான் அந்த தாகத்துடைய அந்த இதுவும் அந்த ரட்சிப்பின் தாகத்தை பத்தி அவங்களுக்கு புரியும். தாகம்னு சொன்னா நம்ம நம்ம உடம்புலயே முக்கியமானது தாகம் தாங்க. தாகம் வந்து ஒரு நெருப்பை போல. ஒரு மனுஷன் சாப்பிடாம மூணு வாரம் இருக்கலாம், ஆனா தண்ணீர் குடிக்காம ஒரு வாரம் கூட உயிரோட இருக்க முடியாது. அதனால தண்ணீர்ன்றது நம்ம சரீரத்துக்கு ஒரு முக்கியம், தாகன்றது நம்ம சரீரத்துக்கு ஒரு முக்கியமான பங்கு இருக்கு அதுக்கு. அதனாலதான் நம்ம எப்பவுமே பாருங்க கொஞ்சம் நடந்தாலும் அந்த தாகம் எடுக்கும். ஆனா பாருங்க நம்ம கர்த்தரு எவ்வளோ எவ்வளோ பாடுகள் மத்தியிலும் அவர் என்ன பண்றாரு, அந்த தாகத்தெல்லாம் பொறுத்துங்கன்னு, எனக்கு இந்த தாகம் பெரிது இல்லை, என் பிள்ளைங்க ரட்சிப்புக்கு வரணும், அந்த தாகம் தான் எனக்கு பெருசுன்னு சொல்லிட்டு ரட்சிப்பின் தாகத்துக்காக தான் கர்த்தர் என்ன பண்றாரு, ஏங்குறாரு, தவிக்கிறாரு. அவர் சொன்ன தாகம் வந்து ஆவிக்குரிய தாகம். யோவான் ஆறு முப்பத்தஞ்சு வசனம் நம்ம பார்த்தா,
இயேசு அவர்களை நோக்கி, ஜீவ அப்பம் நானே, என்னிடத்தில் வருகிறவன் ஒரு காலம் பசியடையான், என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் ஒரு காலம் தாகமடையான்.
இந்த வசனத்தைப்படி நம்ம பார்த்தா கர்த்தர் இடத்துல வரணும்னா நான் வேற எது எடுத்துக்காட்டும் சொல்ல விரும்பல. என் வாழ்க்கையே ஒரு எடுத்துக்காட்டு தான். கர்த்தர் இடத்துக்கு நான் வர முன்ன சாப்பாடுனா எங்களுக்கு ரொம்ப கஷ்டம். எங்களுக்கு பத்து தேதி ஏன்னா எங்க கண்ணீர் சாப்பாடு, சாப்பாடு தான் எங்க கண்ணீர். அதுதான் என் பிள்ளைங்களை வந்து நாலு பேர் சொந்த பந்த இடத்துல சாப்பிட்ற இடத்துல கூட போய் நிற்க வைக்க எனக்கு கஷ்டம். என் பிள்ளைங்க அப்படியே ஆவேசனமா பார்ப்பாங்க. ஒரு காலத்துல எப்பனா ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு முன்னாடி நான் சொல்றேன். ஆஹ் அப்புறமா ரொம்ப கஷ்டம். சாப்பாடுனா என்ன, பசினா பசி, அப்படி ஒரு பசி. ஆஹ் அம்மா இருப்பாங்க, அம்மா வேலையிலேருந்து எடுத்துட்டு வருவாங்க, நாங்கள் அதை போய் சாப்பிடுவோம். அப்படிதான் இருந்தோம். ஆஹ் என் அப்பா ஒரு நாள் என்னாச்சு, விசுவாசம் வந்து எனக்கு கர்த்தர் மேலே எழும்புச்சு. ஐயா கூப்பிட்டாரு. அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க, வந்துரு மாலு ரச்சு வந்துரு, ஞானஸ்தானம் எடுத்துக்கோ, எங்கள் ஐயா கிட்ட எடுத்துக்கணும். நான் எங்கள் அம்மாவே சில சமயம் திட்டிடுவேன், உனக்கு வேற வேலையே இல்லை போமா அப்படின்னு. ஐயாவும் ஒரு நிறைய கூப்பிட்டு எனக்கு ஒரு தரிசனத்தை சொன்னார். இந்த மாதிரி இருக்குமா ஒரு தரிசனம் உன்னை கண்ட நானு, நீ ரட்சிப்புக்கு வாமான்னு. நான் சில போய் எங்கள் வீட்டில் பெரிய பெரிய நாத்தனார், எங்கள் சின்ன நாத்தனார்கிட்டலாம் பேசிட்டு, எங்கள் வீட்டுக்கார்ட்டையும் போய் பேசிட்டு, எங்கள் வீட்டுக்கார் சில கண்டிஷன்லாம் போட்டார். அந்த கண்டிஷன்லாம் சரிப்பா, நானும் எங்கள் ஐயானு எங்கள் ஐயா கிட்டே ஐயா இந்த மாதிரிலாம் சொல், அம்மா அவர் எங்கே கூப்பிட்டாலும் நீ போ, அவர் எங்கே உன்னை வர சொன்னாலும் போ, அதெல்லாம் ஒன்றே இல்லை, அந்த இடத்துல போய் நம்ம கத்தரை நீ நினச்சிக்கோ, மற்றபடி அவர் மனசை நோகாத நீ இருந்துக்கோ அப்படின்னு சொன்னார். நான் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஞானஸ்தானம் எடுத்தேன். எடுத்து ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கத்தர் என்னை வந்து ம், பார்த்தாரு, எப்படி இருக்கேன், நான் விசுவாசத்துல இருக்கேனா? ஏன்னா பழையபடி தான் நானும் இருந்தேன் ரெண்டு வருஷமா. ஆனா மூணாவது வருஷத்துலங்க பசினா என்னன்னு எனக்கு தெரியல. எனக்கு சாப்பிட நான் என்ன நினைக்கிறேன்னா எனக்கு டபுள் மடங்கா கத்தர் எனக்கு கொடுத்தாரு. எங்க அப்பத்தையும் தண்ணீரையும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த நாலாம் மாசம் இந்த பதினெட்டு தேதி வரைக்கும் அப்பத்தண்ணி எங்களுக்கு ஆசீர்வாதத்தோட பசி இல்லாம நாங்க வாழுறோம். நான் எது எதெல்லாம் என் வாழ்க்கையில கிடை போயிடுச்சு திரும்பி வராதுன்னு நினைச்சனோ அதெல்லாம் கத்தர் எனக்கு என் வாழ்க்கையில விசுவாசத்தோட. ஆனா நான் ஜெபிப்பேன். நான் எங்க வீட்டுல எது எடுத்தாலும் நானும் எங்க அம்மா முதல்ல என் பசங்க சொல்லி கத்தரை நினைச்சுக்கோ, நாம இப்படினாச்சும் சொல்லி அதுங்களை வலிச்சுன்னு வரலான்னு பார்த்தா அதுங்க நம்மள வலிச்சுன்னு போற மாதிரி அதுங்க ஒரு சில கதையை நம்மளுக்கு சொல்லுவோம். ஆனாலும் நாங்க சொல்லுவோம் கத்தரை. ஏன்னா எங்க வீட்டுக்காரர் அடிக்கடி சொல்லுவாரு, நான் அது அந்த ஒரு விஷயத்துல அவருக்கு நான் அவரை நினைக்கணும், அப்பா நம்ம இப்ப எப்படி இருக்கோம்மா, நல்லா இருக்கிறோமா, ஆஹ் கா ஏசப்பா தாம்மா எல்லாமே செஞ்சாரு, அப்ப வந்திருப்பா ரட்சிப்பு, இருமா இன்னும் கொஞ்ச நாள், இன்னும் அப்பா நீ கொஞ்ச நாள் கொஞ்ச நாள்ன்ற நீ படுத்தா நம்ம ஏஞ்சிப்பா நரந்திர இல்லை, வந்திருப்பா வந்திருப்பா வந்துரு அப்படின்னு சொல்லின்னு தான் இருக்கும். ஆனாலும் கத்தர் இன்னும் அவர் மேல தாகமா இல்லைன்னு நான் நினைக்கிறேன். அவர் ஒண்டி க எங்க வீட்டுக்கார் மேல தாகமா இருந்தாலும், எங்க வீட்டுக்கார் கத்தர் மேல தாகமா இருந்தாலும், கத்தர் என்ன பண்ண ரட்சிப்பின் ஆடையை உடுத்த வச்சு பைபிளை தூக்க வச்சிருவாரு. என் தகப்பனால முடியாது இந்த உலகத்துல ஒன்றுமே இல்லைங்க. உலகத்தை படைத்து மண்ணிலே உருவாக்கி நாச்சியிலே காத்த ஊதி இன்னைக்கு நம்மளை இங்க நிக்க வச்சு பேச வைக்கிற என் தகப்பனால என் கணவர் என் பிள்ளைங்களை ரட்சிப்பு கொண்டு வர ஒரு செகண்ட் போதும். ஆனாலும் அது ஒரு சில காரியங்கள் கத்தர் இடத்துல இருக்குன்னு நான் விசுவாசிக்கிறேன். சொல்லும் போது இன்னைக்கு நான் கத்தர் இடத்துல விசுவாசமா சொல்வேன், சத்தமா சொல்வேன், நான் நல்லா இருக்கிறேன்.
இந்த கையில எவ்வளோ கடை வாங்கணும், இந்த கையில கடனா என்னன்னு தெரியாத அளவுக்கு கர்த்தர் என்னை இந்த நாள்ல வாழ வச்சிருக்காரு. எனக்கு ஒரு நாளைக்கு என்ன தேவையோ நான் நைட்டே கேட்டேன்னா காலையில என் தகப்பன் எனக்கு கொடுக்குறாரு. அதனால கர்த்தருக்கு கொடான கோடி சோத்திரம். இன்னும் அவர் மேல எனக்கு தாகமா நான் இருக்கணும்னு நான் விசுவாசிக்கிறேன். சங்கீதம் நாற்பத்தி ரெண்டு ஒன்னு ரெண்டு வாசிங்களேன்.
மானானது நீரோடைகளை வாஞ்சித்து கதறுகிறது போல தேவனே, என் ஆத்துமா உம்மை வாஞ்சித்து கதறுகிறது. என் ஆத்துமா தேவன் மேல், ஜீவனுள்ள தேவன் மேலே தாகமாய் இருக்கிறது. நான் எப்பொழுது தேவனுடைய சந்நிதியிலே வந்து நிற்பேன்.
இந்த வசனத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஒவ்வொருவரும் இந்த உலகத்துல எவ்வளோ லட்சம் ஜனங்கிறாங்க. ஆனா பாருங்க, நம்ம தான் பாக்கியவதி பாக்கியவான். ஏன்னா அவரை இந்த நாள்ல நினைக்க அவர் சந்தியில வந்து உட்கார வைக்க நிக்க வச்சிருக்காரு. அதுக்கே நம்ம கர்த்தருக்கு முதலாவது நன்றி சொல்லணும். அவர் அவர் மேல நம்ம தாகமா இருந்ததுனால தான் நம்ம இங்க வந்து உட்காந்துறோம். தாகம் இல்லாதவங்களாம் எனக்கு எங்கெங்க சுத்திட்டு எங்கெங்க நடந்திருக்கான்னு கர்த்தர் தான் அறிவாரு. அதை போலதான் இதுல பாத்தீங்கன்னா தாகம் இல்ல, தேவன் மேல தாகமா இருக்கணும்னு தான் கர்த்தர் விரும்புறாரு. அதுக்கு தான் அவர் வந்து ஜீவ ஆட்டுக்குட்டியாய் நம்மளுக்காக வாயே பேசாம அந்த சிலுவையில எவ்வளோ பாடுகள் மத்தியிலும் மரணத்திலே தாகத்தையும் எல்லாத்தையும் அவரு வச்சுட்டு நம்ம பிள்ளைங்களுக்கா பிள்ளைங்களுக்கோசரம் வந்து ஒவ்வொரு நாளும் அவர் தாகமா இருந்தாரு. அதை தான் நம்ம வந்து இந்த சந்தில நம்ம நிக்கிறோம். வெளிப்பாடு இருபத்தி ரெண்டு பதினேழு வாசிப்போம்.
ஆவியும் மணவாட்டியும் ஆவியும் மணவாட்டியும் வா என்கிறார்கள். கேட்கிறவனும் வா என்பானாக. தாகமாயிருக்கிறவன் வரக்கடவன். விருப்பமுள்ளவன் ஜீவ தண்ணீரை இலவசமாய் வாங்கிக் கொள்ளக்கடவன்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அல்லேலூயா. இது வந்து நம்ம என்ன பண்ணோம்னா போய் ஒருத்தத்துல வாங்க வாங்க நம்ம கட்டாயப்படுத்தி கை காலை கட்டி நம்ம கர்த்தர் இடத்துல இழுத்துன்னு வந்தா அது நிரந்தரமாவே இருக்க மாட்டாங்க. அவங்க வற்புறுத்தலுக்கு ஞானஸ்தானம் எடுக்கிறவங்க சர்ச்சில் நிலைச்சி இருக்க மாட்டாங்க. தா கர்த்தர் மேல் தாகமா இருக்கிறவங்க தான் சபையில நிலைச்சி இருப்பாங்க. ஏன்னா கர்த்தர் வந்து நம்மளுக்காக ஜீவ தண்ணீர் இலவசமா கொடுக்குறாரு. இப்பெல்லாம் பார்த்துக்கோங்க, ஆஹ் எவ்வளோ நம்ம சொ எவ்வளோ பார்க்குறோம் இந்து கோயில்ல எவ்வளோ த எவ்வளோ செய்கிறாங்க, எல்லாம் காசு கொடுத்து ஒரு வேண்டுதல் வச்சுப்பாங்க, இத்தனை சவரம் நான் இந்த எடைக்கு எடை போடுறேன், என் பிள்ளைக்கு நல்ல ஒரு சுகத்தை கொடுங்க. ஆனா நம்ம கர்த்தர் இடத்துல கண்ணீரை ஒண்டி விதைச்சோன்னா கம்பீரமா நம்மளை அறுக்க செய்யற தேவன் அவர் வந்து எதையும் எதிர்பார்க்காதவர். ஏன்னா அவருக்கு தெரியும் என் பிள்ளைக்கு இதுதான் தகுதி, இதுதான் கொடுக்க முடியும், இதைத்தான் செய்ய முடியும்னு என் கர்த்தருக்கு தெரியும். நம்ம அளவுக்கு மிஞ்சி நம்ம என் பிள்ளைங்க எனக்கு கடை வாங்கி செய்யணும்னு கர்த்தர் ஒரு நாளை விரும்ப மாட்டாரு. அதனால தான் நம்ம என்ன பண்ணோம். ஆனா பாருங்க, அவங்க அவங்க வந்து ஜெ ஒரு இதுல வந்து தரிசனம் கடவுளை பார்க்கணும் அப்படின்னா நடப்பாதியா எல்லாமே செய்வாங்க. நான் யாரையும் குற்றம் சொல்ல விரும்பல. ஏன்னா நம்மளை நம்ம வந்து தாகமா இருந்தாதான் கர்த்தர் உங்களை நேசிப்பாரு. இந்த நாள்ல டிகே மியூசிக் மூலமா பாக்குற ஒவ்வொருக்கும் சொல்றேன், கர்த்தர் உங்களுக்கு ஏவுதல் பண்ணாருன்னா உடனே ஞானஸ்தானம் எடுத்துக்கோங்க. அப்ப வந்து அவர் உங்க மேல தாகமா இருக்கிறாரு நீங்க நினைச்சு ஞானஸ்தானத்தை தான் உங்க தாகங்களை வந்து கர்த்தர் நிறைவேற்றுவார். ஒரு ஒரு நாளும் ஒரு ஒருத்தர் வந்து கர்த்தரை பத்தி சொல்லணும், பேசணும், நம்மளை கெஞ்சணும், நீங்க மிஞ்சணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கர்த்தர் ஒருபோதும் உங்களை ஆசீர்வதிக்க மாட்டாரு. அவர் முதல்ல உங்க மேல தாகமாவே இருக்க மாட்டாரு. அதே போலதான் எங்க குடும்பங்கள்ல இருக்க நம்ம குடும்பம்ல இருக்க ஒவ்வொரு மேலும் நம்ம ஜெபிக்கலாம். என் கணவர் ரட்சிக்கப்படணும், என் பிள்ளைங்க ரட்சிக்க, எங்க மாமனார் மாமியார் ரட்சிக்க, எங்க அம்மா அப்பா ரட்சிக்கப்படணும். ஆனாலும் கர்த்தர் அவங்க மேல தாகமா இருக்கணும். நம்ம ஜெபிக்கும் போது ஏசப்பா அவங்க மேல உங்க தாகத்தை ஊற்றுங்க, அவங்கள நீங்க தாகமா உங்க மேல தாகம் அவங்களுக்கும் அவங்க மேல தாகம் உங்களுக்கும் வந்தாதான் பரிசுத்தப்படுத்த முடியும், அவங்க வந்து ரட்சிப்பின் ஆடையை உடுத்த முடியும். கர்த்தர் வந்து இவ்வளோ நேரம் என்னை பேச வச்ச கர்த்தருக்கு முதலாவது கொடான கோடி நன்றி சொல்லுவேன். நம்ம ஒரு பாடலோட இதை முடிக்கலாம். இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவோ அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது. இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவோ அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது. நேசரி ரத்தம் என் மேலே நெருங்காது சாத்தான், நேசரி ரத்தம் என் மேலே நெருங்காது சாத்தான். பாசமா சிலுவையில் பலியானா. நம்ம பாவத்தை அவர் தாங்க வென்றுட்டாரே, அவர் தான் வென்றுட்டார். அதனால அவருக்கு எப்பவுமே நம்ம அவர் கூடவே இருக்கணும். அவரை விட்டு விலகாதபடி கர்த்தர் ஒவ்வொரு நாளும் வழி நடத்த கர்த்தர் இடத்துல நம்ம ஜெபம் பண்ணணும். இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவோ அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது. இம்மட்டம் உதவின எபினேசரே இனியும் காத்திடுவா. இம்மட்டம் உதவின எபினேசரே இனியும் காத்திடுவா.
உங்க உலகில் யாமே வீடு. ஆமென், ஆமென். தேவன் பெரியவரே. இந்த உலகில் ரிபஷபர வக்கரல்லரபா இரரபஷபரபர வக்கரல்லரபா. ஆமென். இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது. தேவனே ஒளியோ மீட்புமானார், யாருக்கு அஞ்சிடுவேன்? தேவனே ஒளியோ மீட்புமானார், யாருக்கு அஞ்சிடுவேன்? ஆமென். மின் பலனானார், யாருக்கு பயப்படுவேன்? அவரே என் வாழ்வின் பலனானார், யாருக்கு பயப்படுவேன்? இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது. தாய் தன் பிள்ளையை மறந்தாலும் மறவாத என் நேசரே. தாய் தன் பிள்ளையை மறந்தாலும் மறவாத ஆயனை போல நடத்துகிறீர், அபிஷேகம் செய்கின்றேன். என்னை ஆயனை போல நடத்துகிறீர், அபிஷேகம் செய்கின்றீர். இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த இந்த ஐந்தாம் வார்த்தையை பேச கர்த்தர் என்னை தகுதி பண்ண கர்த்தருக்கு நன்றி. இந்த அலங்கார வாசல் திறந்து எங்களை இங்க நிக்க வச்சு பேச வச்சு எங்க போதர் கொடான கோடி நன்றி. டிகே மியூசிக் மூலமாகவும் எங்க அலங்கார வாசல் விசுவாச பிள்ளைகளும் ஒவ்வொரு தா இவ்வளோ நேரம் நான் பேசுன பொறுமையோடு கேட்ட கிருபைக்காக கொடான கோடி நன்றி.
ஆமென், ஆமென்.